பெண்களுக்கு பணம் பட்டுவாடா செய்யறாங்க.
அது வந்து தேர்தல் நேரத்துல
இதை நீங்க இல்ல இங்க இருக்கக்கூடிய அதிமுக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் வந்து பிரச்சாரத்துக்கு போறாங்க.
இல்ல, இது எல்லா கட்சியிலையும் நடக்குது, அதிமுகல மட்டும் கிடையாது. இன்னைக்கு நேத்து பாத்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் அதிகமாக அந்த மாதிரி ஆரத்தி எடுக்கிறவங்களுக்கு பணப்பட்டுவாடா பண்றாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்டே பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு கலாச்சாரமாவே ஆயிடுச்சு. இது வந்து நிச்சயமா வந்து பார்க்கும்போது நமக்கு கஷ்டமா தான் இருக்கும். தேர்தல் விதிமுறைகள் இருக்கும்போது அந்த விதிமுறையை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி இல்லாம ஆரத்தி எடுக்கிறவங்களுக்கு காசு கொடுக்கறது அப்படிங்கறதையெல்லாம் நம்ம வந்து நிச்சயமா கண்டிக்கிறோம். இது வந்து எந்த கட்சியை சார்ந்தவங்களா இருந்தாலும் அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன்.
தமிழகத்துல வந்து பிரதமர் வந்து கஜா புயல் போன்ற இதுக்கெல்லாம் வரலன்ற ஒரு அதிருப்தி மக்கள் மத்தியில நிலவிட்டு இருக்கு. இந்த நிலையில பாஜகவுக்கு தமிழகத்துல வந்து செல்வாக்கு வரும், வெற்றி பெறுவார்கள் ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
நிச்சயமாக, ஏன்னா ஏதாவது ஒண்ணு சொல்லணுன்றதுக்காக சொல்ல முடியாது. இன்னைக்கு மிகப்பெரிய வலிமை மிக்க ஒரு பிரதமராக தான் இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு அவருக்கு ஆப்போனண்டா நம்ம எந்த பிரதமர் வந்து எதிர்த்தரப்புல போட்டி போட போறாங்கன்றது கூட சொல்ல முடியாத நிலைமையில தான் இன்னைக்கு இருக்காங்க. காங்கிரஸ் திமுக கூட்டணியில நீங்க பாத்தீங்கன்னா அவங்க பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்னு சொல்றதுக்கு கூட இன்னைக்கு வந்து தைரியத்தோட சொல்றதுக்கு யாரும் கிடையாது. சோ ராகுல் காந்தியா மோடியா அப்படின்னு நம்ம ஃபைனலா நம்ம பார்த்தோம்னா மடுவுக்கும் மலைக்கும் இருக்கும் வித்தியாசம் தான் அது. ஏன்னா பாரத பிரதமர் இன்றைக்கு புல்வாமா தாக்குதல் ஒன்றிலேயே தம் இந்தியாவின் மிக வலிமை மிக்க ஒரு பிரதமராக தன்னை நிலைநிறுத்தியிருக்கார். உறுதியாக இந்த முறை வெற்றி பெறுவார் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. என்னோட பிரச்சாரத்தை இன்னைக்கு தொடங்குறேன். திருப்பூரிலிருந்து என்னுடைய பிரச்சாரம் தொடங்குறேன். 16ஆம் தேதி 5 மணி வரைக்கும் என்னுடைய பிரச்சாரம் இருக்கும். அதற்காக என்னுடைய பயணத்தை இப்ப ஆரம்பிச்சிருக்கிறேன். உங்க அத்தனை பேரையும் சந்திச்சதில் நன்றி, வணக்கம்.
மேம், ஒண்ணே ஒண்ணு மேம், பிரதமர் மோடி வந்து கடந்த தேர்தலின் பொழுதே வந்து பல அறிவிக்கைகளை குறிப்பிட்டாரு.
சொல்.
குறிப்பா வந்து இந்திய குடிமக்கள் ஒவ்வொருடைய வங்கி கணக்கில் 15 லட்சம் ரூபாய் போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாரு. ஆனா திட்டம் அறிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இனி இப்போ வரக்கூடிய தேர்தலில் பல அறிவிப்புகள் அறிவிக்க போறாங்க. பட் இதையும் நிறைவேற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் சொல்லியிருக்காரு.
அப்படி பார்த்தா யாரு தான் இது வரைக்கும் எல்லாமே நிறைவேற்றி இருக்கான்னு சொல்லுங்க பாப்போம். 10 வருஷம் காங்கிரஸ் ஆட்சியில இருந்தாங்க. அப்படி அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை என்ன காங்கிரஸ் இது வரைக்கும் நிறைவேற்றி இருக்கிறது அப்படின்னு நம்ம கேட்டா அது பெரிய கேள்விக்குறியா இருக்கும். அதனால காங்கிரஸ் 10 ஆண்டு கால ஆட்சியில வந்து ஊழலை தான் நிரூபிச்சிருக்காங்க. 2G ஊழல், காமன்வெல்த் ஊழல், இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம், நிலக்கரி ஊழல் என்று. சோ ஒரு அறிக்கையை வந்து ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டாங்க, அதை நிறைவேற்றல அப்படின்றதுக்காகவே அந்த பாரத பிரதமர் வேஸ்ட், அந்த கட்சி வேஸ்ட் நம்ம சொல்ல முடியாது. அப்படி பார்த்தா எவ்வளோ கட்சிகள் எவ்வளோ வாக்குறுதி கொடுக்குறாங்க, எல்லாருமே அவங்க வாக்குறுதிகள் இது வரைக்கும் நிறைவேற்றி இருக்காங்களான்னா பெரிய கேள்விக்குறி.
அப்ப இந்த
ஆனா உறுதியாக நிச்சயம் இந்த பெரிய கூட்டணி, மெகா கூட்டணி நாங்க அமைச்சிருக்கிறோம். பாரத பிரதமர் தலைமையில் இந்த கூட்டணி வெற்றி பெற போகிறது. தமிழகத்திற்கு இது வரைக்கும் கிடைக்காத நிச்சயமான நல்ல திட்டங்களை கொண்டு வரும்.
தேர்தல் அறிக்கைன்றது சம்பிரதாயம் அப்படின்றீங்க.
இல்ல, அந்த மாதிரி தானே இருக்கு. நம்மளும் பாத்துக்கிட்டு தானே இருக்கோம். எவ்வளவு வருஷமா எத்தனை தேர்தல் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எல்லாமே இருக்கு.
அதனால நிச்சயம் சொல்ற எல்லா அறிக்கையும், எல்லா தேர்தல் அறிக்கையில சொல்ற எல்லாத்தையுமே நிறைவேற்ற முடியுமா அப்படின்னா அது கஷ்டம்தான். அந்த மாதிரிதான் எல்லா கட்சியும் இது வரைக்கும் இருக்கு. எந்த கட்சி 100% வந்து கொடுத்த வாக்குறுதியோ அறிக்கையோ நிறைவேற்றி இருக்காங்கன்னா யாருமே சொல்ல முடியாது, ஒருத்தரை கூட சுட்டி காட்ட முடியாது. அதனால் நிச்சயமாக இந்த முறை இந்த கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். பாரத பிரதமர் அவர்கள் ஆட்சி அமையும். தமிழகத்திற்கு நல்ல திட்டங்களை நிச்சயம் நாங்கள் கொண்டு வருவோம்.
அதனாலதான்.
நன்றி.